Welcome to Pouna Samayal. நான் உங்கள் எஸ்தர். இன்றைக்கி நம்ம வீடியோவில் சூப்பரான குழம்பு ரெசிபி தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து கடாயில் வந்து சுடுதண்ணி வச்சுருக்கேன். ஒரு கப் மீள் மேக்கர் எடுத்திருக்கேன். மீள் மேக்கர் வந்து ஒரு 3 நிமிஷம் வந்து சுடுதண்ணியில் வந்து நாம் போட்டு கொதிக்க வச்சா போதும். இதை வந்துட்டு நல்லா நம்ம சூடு ஆறுனதுக்கப்புறம் பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லி எடுத்திருக்கேன். அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம் எடுத்திருக்கேன்.
ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, வரமிளகாய் 4 ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த போல் ஆட் பண்ணிக்கோங்க.
4 பாதாம் பருப்பு ஆட் பண்ணியிருக்கேன். முந்திரி இருந்தாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, குழம்பு வந்து நல்லாயிருக்கும். இது சூடு ஆறுனது பிறகு நம்ம வந்து இதை பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், மிக்சி ஜாரில் இதை பவுடர் பண்ணி நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது பவுடர் பண்ண பிறகு ஒரு கப் தேங்காய் துருவல் ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ குக்கரில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நான் கடலெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, சின்ன வெங்காயம் வந்து ஒரு 20 போல் நான் கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். சின்ன வெங்காயம் நல்லா வதக்கிக்கோங்க. கறிவேப்பிலை ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கி கொடுங்க. இந்த வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு ஒரு தக்காளி வந்து நான் மிக்சியில் அடித்து எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதோட ஆட் பண்ணி நல்லா வந்து வதக்கி கொடுங்க. இந்த தக்காளி வந்து நல்லா வதங்கணும். தேவையான அளவு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து மீள் மேக்கர் வந்து தண்ணி இல்லாமல் நல்லா பிழிஞ்சு இதோட ஆட் ஒரு உருளைக்கிழங்கு கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இதையெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி கொடுங்க. நல்லா வதங்கின பிறகு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி கொடுங்க. பாருங்கள், நல்லாங்க வதங்கிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா விழுது இதோட ஆட் பண்ணிடலாம். இந்த மசாலா விழுதோடு சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கி கொடுங்க. அப்போ தான் வந்து குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் மிக்சி ஜாரெல்லாம் அலம்பி நான் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இந்த சமயத்தில் உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு இல்லைன்னா உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கடைசியாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் மட்டன் மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். இந்த குழம்பு வாசத்துக்காக வந்துட்டு நான் மட்டன் மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ கடைசியாக வந்துட்டு கொத்தமல்லி தழை கொஞ்சமாக தூவியிருக்கேன். இப்போ வந்துட்டு நான் குக்கர் மூடி போட்டு ஒரு 3 விசில் விட்டு இதை எடுத்திருக்கேன். சூப்பரான முறையில் mealmeaker குழம்பு ரொம்பவே அட்டகாசமாக இருந்துச்சு. இதே மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி, ஒயிட் ரைஸ் எல்லாத்துக்குமே காம்பினேஷன் சூப்பராக இருந்துச்சு. இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் மிக்க மிக்க நன்றி. Thank you for வாட்சிங்.